வணக்கம் மக்களே, வாங்க சாப்பிட்லாம். இன்னைக்கு சுண்டக்காய் வச்சு தான் நான் கார குழம்பு ரெடி பண்ணிட்டு இருக்கேங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதுங்க. கடையில் கொடுத்து வாங்க தேவையில்லைங்க. வீட்டு பின்னாடியே இருக்கனால இன்னைக்கு இதை கார குழம்பு வச்சு நான் ரெடி பண்ணிடலாம்னு இருக்காங்க. ஆனால் இது மருத்துவ பயனுக்கு பாதி பேருக்கு நமக்கு தெரிய மாட்டேதுங்க. ரத்த சோகைன்னு சொன்னோன்னே உடனே பிளட் ஏற்றணுமா, லயன் டே சாப்பிடணுமா, முருங்கைக்கீரை சாப்பிடணுமா அப்படிதான் நினைக்கிறீங்க. அப்படி கிடையாதுங்க. இதுல ஹீமோகுளோபின் அதிகமாக இருக்குங்க. எப்படின்னா இரும்பு சத்து நம்ம நம்ம சாப்பிட்றனால இரும்பு சத்து கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆயிடுங்க. தைராய்டு உங்களுக்கு இருக்குங்களா, அது போல உள்ள பிரச்சனை சாப்பிடுங்க. பீரியட்ஸ் எனக்கு ரெகுலராக வரமாட்டேது, அது போல உள்ளவங்க நீங்கள் கண்டினியூவாக எடுத்துக்கிட்டீங்கன்னா நார்மலாக உங்களுக்கு மாதம் மாதம் கரெக்டாக பீரியட் டைம் வந்துருங்க. கர்ப்பப்பையில கட்டின்னு சொல்றீங்களா, அது போல உள்ளவங்க நீங்கள் சாப்பிடலாம். வாயில புண்ணு இருக்கு, சொத்த பல்லா இருக்குங்க, ஒரு பொருளை வச்சேன்னா நம்ம மறந்துடும், நினைவாற்றல்னு சொல்றாங்க பாருங்க, எங்க வச்சேனே ஞாபகம் இல்லைன்றமா, அது போல பிரச்சனை உள்ளவங்க சாப்பிடுங்க. நீங்க மோஸ்ட்லி இது என்ன பண்றீங்கன்னா நம்ம வத்தலா சாப்பிடாம பச்சையா ஃப்ரெஷ்ஷா பறிச்சு இதை போல குழம்பு வச்சு சாப்பிடுங்க. இப்போ வந்து நம்ம ஏதாவது ஒண்ணுன்னா என்ன பண்றோம், மெடிசன் எடுத்துக்கிறோங்க. அப்படி கிடையாதுங்க. இது போல நம்ம வீட்டுல ஒரு சொரக்காய், சுண்டைக்காய், கத்திரிக்காய் வீட்டுல விளையுது பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷான காய்கறில என்னென்ன சத்து இருக்குன்னு நம்ம வாரம் ஒரு டைம், மாசம் ஒரு டைம் எடுத்துங்க. அதே போல நான்வெஜ்ஜையும் சேர்க்காம கிடையாதுங்க. சண்டே ஆனால் நான்வெஜ் எடுத்துங்க. மோஸ்ட்லி காய்கறி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நோய் இல்லாம நம்ம நல்லா ஆரோக்கியமா வாழலாம்.